உங்கள்கிட்ட எத்தனை உருப்படிண்ணே இருக்குது?
நம்மகிட்ட அவ்வளோ ஒரு இரநூத்தம்பது இருக்குண்ணே.
இரநூத்தம்பது உருப்படி. அதில் காளைகளை வந்து எவ்வளோண்ணே இருக்கும்?
காளை வந்து ஒரு நாலு காளை இருக்குண்ணே.
நாலு காளை. இப்போ பொலி காளைன்னு சொல்லுவாங்களே, அது எத்தனைண்ணே இருக்குது?
ஒளி காளை தான் நாலு காளைண்ணே.
நாலு காளைகள் இருக்குது. சரிண்ணே சரிண்ணே. இப்போ அந்த நம்மகிட்ட இருக்க காளைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு போய் அவுத்துருக்கீங்களா? அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கீங்களாண்ணே?
jallikattu நாங்கள் மாடு வைப்போம்ண்ணே.
அவுப்பீங்க.
ஆமாம்,
சரிண்ணே சரிண்ணே. என்ன பேர்லண்ணே அவுப்பீங்க?
மணப்பட்டி முத்துப்பாண்டி மாடுன்னு வைப்போம்.
சரி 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 சரி.
ம்
இப்போ இந்த இரநூத்தம்பது உருப்படி இருக்குங்களாண்ணே, காலையில் எத்தனை மணிக்கு போய் மேய்க்கிறீங்க, எத்தனை மணிக்கு வரீங்க, என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் நீங்கள் விரிவாக சொல்லுங்கள்.
ஆமாண்ணே.
ஏன்னா
ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே மாடை பற்றிடுவான்.
ம்
பற்றி போய் மேய்ச்ச போவான். மேய்ச்ச போகிறது அந்த பால் மாடு பிரச்சனை. இப்போ தான் அந்த பால் மாடு பிரச்சனை. மொதல் வந்து அந்த பிரச்சனை இல்லை. நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது அதுதான் மேய் எங்கே வேணாலும் மேய் வரும் போகும். இப்போ வந்து பால் மாடுகள் அதிகமானாலும் அங்கே ஒரு பிரச்சனை.
ம் ம்
மேற்கொண்டு இந்த வயக்காட்டுக்காரங்க கொஞ்சம் சத்தம் போடுவாங்க, ஊருக்காரங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் சமாளித்து போகணும். அஞ்சாலும் பொறுத்துக்கிறேன்னா அடித்தாலும் பொறுத்து ஆகணும் நம்ம தொழிலில் வந்து.
ம்.